ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டான பூரி மசாலா, அதுவும் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். வீட்டில் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. பூரிக்கு நான் மாவு பிசைஞ்சு உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். என் சின்ன பையனுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பூரியாக இருந்தால் தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால கொஞ்சம் சின்ன சின்ன சைஸ்லேயே ரெண்டு பசங்களுக்கும் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மசாலாவும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நான் பூரி போடுறதா வேலை. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பூரி மசாலா எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். பூரி மசாலா பண்ணுறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் கொஞ்சம் மீடியம் சைஸில் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மூணு உருளைக்கிழங்கும் ரெண்டு பெரிய வெங்காயம் கரெக்டாக இருக்கும். பூரிக்கு மாவு பிசைஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுட்டு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். மூணு உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அது தோல் சீவிட்டு நம்ம அதை லைட்டாக அப்படியே மசிச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதையும் ரெடி பண்ணிவிட்டு அடுத்து பார்க்கலாம். இப்போ வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இது போல் நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கணும். அப்புறம் மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலா ஸ்டே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. இப்போ ஆயிலும் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் தாளிக்கிற கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் சவந்து வந்துக்கிட்டோம். இதோடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் சவந்து வந்துருச்சுன்னா நல்லா முருகலாக இருக்கும் அந்த பருப்பு. இப்போ இதோடவே நான் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் பச்சை மிளகாவும் இப்போ சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணுன்றதில்லை, ஒரு அளவுக்கு லைட்டாக வதங்கினா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக இந்த அளவுக்கு கொஞ்சம் வெங்காயம் வதங்கியிருக்கணும். இப்போ இதோடவே மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ மஞ்சத்தூள் சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தண்ணி ஒரு கப்பு அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இப்போ ஒரு கொதி வந்துக்கட்டும். உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா எந்த அளவுக்கு மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம உருளைக்கிழங்கு மசிச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா கொதிச்சு வரணும். நல்லா இது கொதிச்சு வந்துக்கட்டும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இதுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு கடலை மாவு எடுத்து அதை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ சேர்க்கக்கூடாது. நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கல. நான் ஒரு தக்காளி பழம் எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே தக்காளி பழம் சேர்த்ததும் நல்லா கொதிச்சுக்கட்டும். இப்போ தக்காளி பழம் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்க கடலை மாவை இப்போ இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போட்டாலே போதும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இல்லை ரொம்ப திக்னஸாக இருக்கும். போட்டு நம்ம நல்லா அப்படியே கலந்து விட்டு அப்படியே சிம்மில் வச்சிடணும். மூடி போட்டு மூடி வச்சு நம்மளுக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா திக்காய் வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த டயத்தில் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்து விட்டு நம்ம அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆற ஆற இன்னும் கொஞ்சம் நல்லாவே திக்காயிரும். இது ரொம்ப நம்ம பார்த்திங்கன்னா கெட்டியாகி நம்ம ஆஃப் பண்ணோன்னா அப்புறம் நம்ம எடுத்து போடும்போது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும் சாப்பிடும்போது. அதனால் இந்த அளவுக்குள்ளே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணால் சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டான பூரி மசாலா நல்லா ஜம்முன்னு டேஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.